தொகுதி பங்கீடு குறித்து அதிமுக பாஜக தலைவர்களுடன் எல் கே சுதீஷ் விமான நிலையம் அருகே உள்ள நட்சத்திர ஹோட்டலில் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். தேமுதிகவுடனான தொகுதி பங்கீடு இன்னும் சற்று நேரத்தில் கையெழுத்தாகும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. கூட்டணி இறுதியானதும் மோடி பங்கேற்கும் கூட்டத்தில் தேமுதிக தலைவர்களும் கலந்து கொள்வார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. நீண்ட இழுபறிக்கு பின்னர் அதிமுக தேமுதிக கூட்டணி உறுதியாகிறது. இது தொடர்பான தகவல்களை நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்டு பெறலாம். லாவண்யா, சென்னை விமான நிலையம் அருகே இருக்கக்கூடிய நட்சத்திர ஹோட்டல்ல தேமுதிக அதிமுக கூட்டணியுடைய உடன்பாடு கையெழுத்தாக இருக்கிறது. இது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதிமுக தலைமையிலான தமிழகத்தில் கூட்டணியில் தேமுதிக அங்கம் வகிக்க வேண்டும் என்று தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்தன. இந்த சூழலில் தற்பொழுது தேமுதிகவின் மாநில துணை செயலாளர்கள் எல் கே சுதீஷ் மற்றும் பார்த்தசாரதி ஆகிய இருவரும் சென்னை விமான நிலையம் அருகே இருக்கக்கூடிய நட்சத்திர ஹோட்டலில் ஒப்பந்தத்தை வந்து கையெழுத்திடுவதற்காக வருகை தந்திருப்பதாக கூறப்படுகிறது. இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெறுவதற்கான அதிக அளவில் வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதனை உறுதி செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் தற்பொழுது அதிமுக அதிமுக அமைச்சர்களுடன் தேமுதிக சார்பில் பேச்சுவார்த்தை குழுவில் இருக்கக்கூடிய இருவரும் வருகை தந்திருக்கிறார்கள் வந்திருக்கிறார்கள் என்றும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்று வருகிறது. இந்த பே இந்த பேச்சுவார்த்தை முடிவடைந்தவுடன் இரு கட்சிகளும், அதாவது அதிமுக மற்றும் தேமுதிக இடையே கூட்டணி ஒப்பந்தமானது கையெழுத்தாக இருக்கிறது. அந்த ஒப்பந்தம் மிக முக்கியமாக தேமுதிகவின் தலைவர் மற்றும் தேமுதிகவின் பொருளாளர் ஆகியோரும் அதே போன்று அதிமுக தரப்பில் ஒருங்கிணைப்பாளர்கள், துணை ஒருங்கிணைப்பாளர்கள் ஆகியோர் அடங்கிய வகையில் உடன்பாடு கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வண்டலூரில் நடைபெறக்கூடிய அந்த கூட்டணி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்ற இருக்கிறார். பிரதமரின் வருகைக்கு முன்னராக இந்த ஒப்பந்தமானது இறுதி செய்யப்பட இருக்கிறது. இறுதி செய்யப்பட்டு கையெழுத்தாக இருக்கிறது. குறிப்பாக இந்த ஒரு பேச்சுவார்த்தையானது தற்பொழுது நட்சத்திர விடுதியில் நடைபெற்று வருகிறது. இரு கட்சிகளும், அதாவது தொடர்ச்சியாக பல்வேறு கட்டங்களாக அதிமுக மற்றும் பாஜக இரு தரப்பினரும் தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். தேமுதிகவுடன் முதன்முறையாக பாஜகவின் தமிழக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பியூஷ் கோயல் நேரடியாக வந்து தேமுதிக தலைவர் விஜயகாந்தை கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி சந்தித்தார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது நேரடியாக பியூஷ் கோயலை சந்திப்பதற்காக எல் கே சுதீஷ் வருகை தந்திருக்கிறார். இந்த ஒரு சந்திப்பில் கூட்டணி பேச்சுவார்த்தையானதும் அதே போன்று தொகுதி பங்கீடும் இறுதி செய்யப்பட இருக்கிறது. தேமுதிகவிற்கென்று நான்கு தொகுதிகள் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. சிவசங்கர்.
தோராயமாக இன்னும் எவ்வளவு நேரத்தில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட இருக்கிறது லாவண்யா? மற்றும் தேமுதிக சார்பில் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் விஜயகாந்த் எப்பொழுது வருகை தர இருக்கிறாங்க?
அதாவது தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நேரடியாக மாநாட்டில் பங்கேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் விஜயகாந்த் ஆகிய இருவரும் விருகம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவர்களது இல்லத்தில் தான் இருக்கிறார்கள். தற்பொழுது இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தொகுதி பங்கீடு கையெழுத்தாக இறுதியாக கூடிய நிலையில் அவர்கள் புறப்பட்டு நேரடியாக விமான நிலையம் சென்று பிரதமரை வரவேற்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மாநாட்டு பந்தலில் மாநாடு மேடையில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இடம்பெறுவார் என்றும், அதே போன்று ஏற்கனவே அதாவது நேற்று முன்தினமே துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை நேரில் சந்தித்து பின் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது நிச்சயமாக தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மாநாட்டில் பங்கேற்பார் என்று குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையில் இன்று நடைபெறக்கூடிய அந்த மாநாட்டில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பங்கேற்பார் என்பது வந்து உறுதியாக இருக்கிறது. அந்த அதனை குறிக்கும் வகையில்தான் மாநாட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த பேனர்களில் கூட விஜயகாந்தினுடைய படம் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மற்றும் தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆகிய இருவரும் மாநாடு நடைபெறுவதற்கு முன்னராக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவும் திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இன்னும் சற்று நேரத்தில் இந்த ஒப்பந்தமானது கையெழுத்தாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் மூன்று இருபது அளவில் பிரதமர் நரேந்திர மோடி சென்னை விமான நிலையம் வந்தடைய இருக்கிறார். அவரை வரவேற்ற பின் நேரடியாக வண்டலூரில் இருக்கக்கூடிய அந்த மாநாடு மேடைக்கு வந்து செல்ல இருக்கிறார். எனவே அதற்கு முன்னராக ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்திடுவதற்கான நடவடிக்கைகளை வந்து தேமுதிக தரப்பிலும் அதே போன்று தேமுதிக அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளாக இருக்கும் அதிமுக மற்றும் பாஜக தரப்பில் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்பொழுது நட்சத்திர விடுதியில் பியூஷ் கோயல் முன்னிலையில் தேமுதிக மற்றும் அதிமுகவினர் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
விரிவான விவரங்களை பதிவு செய்ததற்கு நன்றி லாவண்யா.